பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற இறைவார்த்தை. ஆண்டவரின் வியத்தகு செயல்களை குறைக்கவோ கூட்டவோ எவராலும் முடியாது. அவற்றை ஆழ்ந்தறிய எவராலும் இயலாது. It is not possible to diminish or increase them, nor is it possible to fathom the wonders of the Lord. சீராக்கின் ஞானம் அதிகாரம் 18 வசனம் 6. உங்கள் நம்பிக்கையை நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் மீது வையுங்கள். நம் கடவுள் இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்வில் செய்யும் செயல்களை எவராலும் ஆழ்ந்தறிய முடியாது. இறைவாக்கினர் தானியேல் சிங்கத்தின் பற்களுக்கு உணவாக எறியப்பட்டார். அவரை சுற்றியிருந்தவர்கள் அவர் வாழ்வு முடிந்தது என்று எண்ணிக்கொண்டிருந்தனர். ஆனால் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவோ அவரை சிங்கத்தின் பற்களுக்கு இரையாக்காமல் அவரை காப்பாற்றினார். இறைவாக்கினர் யோனாவோ மீனின் வயிற்றில் இருக்கும் பொழுது அவர் வாழ்வு முடிந்தது என்று எண்ணியிருந்தார். அவரை சாவின் பற்களில் இருந்து நம் கடவுள் இயேசு கிறிஸ்து மீட்டெடுக்கின்றார். அவரை பெரிய இறைவாக்கினராக உருவாக்குகின்றார். இவ்வாறு இருக்க நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் செயல்கள் மீது விசுவாசம் வைக்காமல் உங்களுடைய எதிர்காலத்தை தெரிந்து கொள்வதற்கு ஜோசியம் மற்ற மக்கள் மீது நம்பிக்கை வைப்பது வீண். நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை வையுங்கள். உங்கள் வாழ்வை அனைவரும் காண எத்தகைய கடுமையான சூழ்நிலைகளிலும் கட்டுகளிலும் எதிர்ப்புகளிலும் இருந்து நம் கடவுள் இயேசு கிறிஸ்து உங்களை காப்பாற்றுவார். அவரின் செயல்களை யாராலும் குறைக்கவோ கூட்டவோ முடியாது. அவற்றை ஆழ்ந்து அறிந்து முன்னறிவிக்கவும் எவராலும் இயலாது. ஏனெனில் நம் கடவுள் இயேசு கிறிஸ்து நம்முடைய பரம்பொருளாக இருக்கின்றார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். துன்ப நேரத்தில் இன்பமும் நீரே, இன்னல் வேளையில் என் மாறிடா நேசர். துன்ப நேரத்தில் இன்பமும் நீரே, இன்னல் வேளையில் என் மாறிடா நேசர். எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். ஆறுதல் நீரே, ஆதாரம் நீரே, ஆசையும் நீரே, என் ஆனந்தம் நீரே. ஆறுதல் நீரே, ஆதாரம் நீரே, ஆசையும் நீரே, என் ஆனந்தம் நீரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன் துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். மீட்பரும் நீரே, மேய்ப்பரும் நீரே, மேன்மையும் நீரே, என் மகிமையும் நீரே. மீட்பரும் நீரே, மேய்ப்பரும் நீரே, மேன்மையும் நீரே, என் மகிமையும் நீரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன் துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன் துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன்.